Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா sir? O,
I love you. எப்படி
நடத்த முடியாதா? அப்போ நல்ல வக்கீலா பார்த்து இந்த கேஸ கொடுங்க.
மாப்பிள, நல்ல மாப்பிள. கோர்ட்ல சொல்லணுமே.
ஆமா சொல்லணுமே.
ஏன் தம்பி முடியாதா?
ஏன் முடியாது? முடியும். என்ன போலவே இருக்கியே. யார்ப்பா நீ? வேலைங்க, மாட்டுக்கார வேலை. ஏன் சார், வக்கீல் மகளை கட்டிக்க போற மாப்பிள்ளை நீங்க தானே? அவங்க ஏன் என்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்கன்னு இப்பதான் சார் எனக்கு புரியுது. அது என்ன நீங்க நினைச்சுக்கிட்டு. ஆமாங்க, பேர் லலிதா. ஆ, என்ன அழகு போங்க.
ஒரு கண்ணை சாய்க்கிறா, ஒரு பக்கம் பாக்குறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா அள்ளி அள்ளி சொருகிறா, ஆடைய திருத்துறா, நெஞ்சை தாலாட்டுறா, நிறுத்தி மூச்சு விட்டு கோலம் போட்டு காட்டுறா, தாளாலே நிலத்திலே கன்னத்தை தேய்க்கிறா, கம்பி போட்ட ஜன்னலிலே. சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல அவங்க கண்ணில் பட்டுட்டா கண்ணில் படாம கரெக்டா நடந்துக்குவோம். அது எப்படி சார்? ஆபத்து இல்ல, அதுக்கு ஒரு வழி இருக்கு.
இந்த கேஸை எந்த செக்ஷன்ல போடுறது? ஒருத்தன் இன்னொருத்தன் மாதிரி வேஷம் போட்டு ஏமாத்தி விட்டான்.
அவருக்கு உடம்பு சரியில்லை, என்னப்பா இப்ப போய் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு?
இதுக்கு நானே பதில் சொல்லணுமா? இதமோ பிரமாதப்படுத்துங்களே. நானூத்தி இருபது செக்ஷன் படி கேஸ் போட வேண்டியதானே.
கேட்டா என்ன? Very good.
ஆஹா, இங்க கொண்டா, நான் போட்டுக்கிறேன். காயம் அவ்வளவு ஒன்றும் பலமா இல்ல.
அப்போ இன்னொரு தடவை மாட்டுக்கிட்ட போய் பலமா அடி வாங்கிட்டு வாங்க.
வேலா, ஆஹா, வேலா வேலா வேலா, அவன் தான் இந்த நேரத்தை என்ன காப்பாத்தணும்.
யாரு கூப்பிடுறீங்க?
யாரை கூப்பிட போறேன்? ஆண்டவன் தான்.
ஏதோ சமாளிக்கிறீங்க. என்ன நீங்க உங்க சொந்தம்னே நினைக்கல. சரி சரி.
பாப்பா வா, வந்தியா? சார் எப்படி எழுதியிருக்கேன் பாருங்க சார்.
யார் வேலை? யார் ரகு? ஐயோ, அப்பா அப்பா,
என்னங்க இது? லவகுச்ச மாதிரி ரெண்டு பேரு.
பாருங்கப்பா, ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க. இதுல யார் ரகு?
இரு இரு, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இத்தனை நாள் உனக்கு சோறு போட்டு அன்பு காட்டினாரே, அவரையா கொல்ல போற? பாவி, நன்றி கெட்டவனே. என் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாரே, அது அன்பா?
பூக்கள் சொந்தமா பூச்சிந்தும் போதை வைத்த பூவை பூவுக்கும் தேனுக்கும் ஈக்கள் சொந்தமா? I love you, I love you, I love love you.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I love you. எப்படி?